இன்னமும் இரட்டை குவளை முறையா? அரூர் அருகே கூலி வேலைக்காக சென்ற தாழ்த்தப்பட்ட பெண்களுக்கு தேங்காய் ஓட்டில் தேநீர் கொடுத்த சம்பவத்தால் பரபரப்பு. தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த போளையம்பள்ளி கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த பெண்கள் மாரப்பநாயக்கன்பட்டி கிராமத்தில் உள்ள உயர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவரின் விவசாய நிலத்தில் கூலி வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது வேலை செய்த பெண்களுக்கு தோட்டத்தின் உரிமையாளர்கள் தேங்காய் ஓட்டில் தேநீர் கொடுத்ததாகவும், தோட்டத்தின் உரிமையாளருக்கு சிலருக்கு மட்டும் சில்வர் டம்ளரில் தேநீர் கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதை கண்ட ஒரு நபர், காலம் எங்கேயோ சென்று கொண்டிருக்கிறது, இன்னும் சாதிய வன்மமா? அவர்களுக்கு வேறேதும் டம்ளரில் கொடுத்திருந்தால் பரவாயில்லை, ஆனால் தேங்காய் ஓட்டில் தேநீர் கொடுத்து இருப்பது தவறு, இது கண்டிக்கத்தக்கது என அந்த தோட்டத்தின் பெண் உரிமையாளரிடம் முறையிட்டுள்ளார். இந்த நிகழ்வால் அப்பகுதியில் ஒரு பேசும் பொருளாக உள்ள நிலையில் இதுபோன்ற செயல்களில் உயர் சமூகத்தினர் தொடர்ந்து செய்து வருவதாகவும், அவர்களுக்கு சாதி பாகுபாடில்லாமல் அனைவரும் ஒற்றுமை என்ற நோக்கத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கம்பைநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.